வணக்கம் மக்களே! நேத்து மாரியே இன்னைக்கும் நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நூத்தி அறுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு முன்னூத்தி எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டின்னு மட்டும் இல்லாம, வைடா நம்ம மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கத்த தான் இப்போ வரைக்கும் அதை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஐடி செக்டர் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி ஃபார்மா செக்டர் பார்க்கும்போது நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ், ஆட்டோ பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் அதை இப்போ வரைக்கும் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. சொல்லிக்கும்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஏற்படாமல் இருக்கு. ஸோ பார்ப்போம், நேற்று மாதிரியே இன்றைக்கும் எண்ட் ஆஃப் the டேல ஏதாச்சும் ஒரு ரெக்கவரை கொடுத்து நம்ம மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகுதான்ட்டு. பட் இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெண்டெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார இறுதியிலும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு புது லோவில் தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் இன்றைக்கும் புது லோவில் வந்து க்ளோஸ் ஆகுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இப்போ இருக்கக்கூடிய ஒரு இடமே பார்த்தீங்கன்னா ஒரு புது லோவாக தான் இருக்குது. நேற்று என்ன தான் வந்து இறங்கி இருந்தாலும் நேற்றோட க்ளோசிங்குன்னு பார்க்கும்போது கொஞ்சம் மேலே தான் வந்து இருந்தது. ஸோ பார்ப்போம், இன்னைக்கு நெகட்டிவாக க்ளோஸ் ஆகுதா இல்லை நேற்று மாதிரியான ஒரு ரெக்கவர் டிஐஎஸ் உள்ளே இறங்கி அடித்து துவம்சம் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அதே மாதிரி இன்னைக்கு பல பங்குகளோட ரிசல்ட் இருக்குது. குறிப்பாக எஸ்பிஐயோட ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட் எல்லாம் இருக்குது. இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னைக்கு லார்ஜ் கேப் பங்குகள்னு பார்க்கும்போது ரிலையன்ஸு, அடுத்தது HDFC bank, Axis, Kotak, IndusInd போன்ற பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல ஒரு நல்ல இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸும் ரிசல்ட்டை முன்னிட்டு இன்னைக்கோட டெய்லியும் ஒரு இறக்கத்தை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்டா ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கும் ஒரு இறக்கம் டாடா மோட்டார்ஸ்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ ஃபார்மா செக்டரை பொறுத்த வரைக்கும் இதே நிலைமை தான். ஃபார்மா பங்குகளும் சிலதெல்லாம் ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. அதுல நாட்கோ ஃபார்மா நாட்கோ ஃபார்மா கிட்டத்தட்ட ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க பல ஃபார்மா கம்பெனிஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் நாட்கோல இருக்கக்கூடிய வளர்ட்டில நீங்க வாட்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ நாட்கோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய அளவுக்கான ஒரு வளர்ட்டில கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக தான் வந்து இருக்கு. ஸோ இது வளர்ட்டையில பற்றி நம்ம அப்கமிங் வீடியோஸில் நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதலாவதாக சன் டிவியோட ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். நேற்று சன் டிவியோட ரிசல்ட் வந்திருந்தது. இன்னைக்கு டேயில் சன் டிவி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. சன் டிவியோட ப்ராஃபிட்டும் டிக்ளைன் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போதும் இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது, பட் போன குவார்ட்டர் கூட எல்லாம் கம்பேர் பண்ணால் இந்த பர்ஃபார்மன்ஸ் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் சன் டிவி நிறுவனத்துக்கு வந்து அமைஞ்சிருக்கு. டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தரதாகவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிடெண்ட்னு தான் ஞாபகம் வருது. நேற்று நம்ம ஹெச்பிசிஎல்லை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ டிவிடெண்ட் எதுவுமே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணல. பட் நமக்கு வந்து மெயில் வரும். ஒரு ஸ்டாக்கை நம்ம ஓன் பண்ணோன்னா அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து மெயில் வரும். அந்த மெயிலில் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரதா வந்து சொல்லியிருக்காங்க. பத்து ரூபா ஐம்பது பைசா வந்து டிவிடெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு டிவிடெண்ட். இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கின ப்ரைஸ் கூட கம்பேர் பண்ணும்போது வருஷத்துக்கு இந்த நிறுவனம் ஹெச்பிசிஎல் கிட்டத்தட்ட ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கான டிவிடெண்ட் ரிட்டர்னை வந்து நமக்கு கொடுத்துட்ருக்கு. ஸோ சூப்பரான ஒரு டிவிடெண்ட். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான பங்குகளை ஹோல்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ நம்ம பீக்கில் போய் ப்ராஃபிட் புக் பண்ணுறது சரியாக இருக்காது. ஏன்னா இதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்ம வாங்கின ரேட்டுக்கெல்லாம் வருமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஸோ நமக்கு டிவிடெண்ட்டுங்கிறது ஒரு நல்ல ரிட்டர்னை கொடுக்குது. ஸோ வச்சுட்டு அதை ரன் பண்ண ட்ரை பண்ணுவோம். திரும்ப நமக்கு ஒரு பாட்டமில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அகெயின் நம்ம பங்குகளை வந்து ஆட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ச சன் டிவி கிட்டத்தட்ட ஒரு நைன் ஹண்ட்ரட் கிட்ட இருந்தது. ஸோ நைன் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சன் டிவியை நான் இதுக்கு முன்னாடி ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வந்து கன்சிடர் பண்ண டுவெண்ட்டி த்ரீல இப்போ வரைக்கும் ஹோல்டு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு பீக்கில் வந்து விற்றுருக்கலாம் இந்த பங்கை. பட் அப்பவும் வேல்யூவேஷன் நல்லா இருந்தது. ஸோ பெரிய ஒரு பஞ்சாயத்து இல்லை அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் இந்த ஸ்டாக்கை நான் வச்சிருந்தேன். பட் இப்போ சன் டிவி நைன் ஹண்ட்ரட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கான ஒரு கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ இப்போ இந்த கரெக்ஷனை பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருக்கே, நம்ம கன்சிடர் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் இப்போதைக்கு வேண்டாம். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா நான் வாங்கின ரேஞ்சுக்கே திரும்ப வருமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு பெனிஃபிட் எனக்கு என்ன கிடச்சிருக்குன்னா எவ்ரி குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த டிவிடெண்ட் மட்டும்தான் ஒரே ஒரு ரிலீஃபான ஒரு விஷயமா சன் டிவியில் இருக்குது. இப்போ பார்க்கும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சிருக்கும் இப்போதைக்கு கரண்ட்டாக. பட் இதுலலாம் எனக்கு டபுள் the ரிட்டர்னுக்கு மேலே கிடச்சிருந்தது. அதை அப்படியே பார்த்தீங்கன்னா விற்காமல் இருந்தனால கம்மியாக இருக்குது. ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு. ஸோ நிறைய பங்குகள் என் போர்ட்ஃபோலியோவில் நல்ல பீக்குக்கு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது திரும்பவும் நோ லாஸ் நோ கெயினுங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிருக்கு, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இந்த வீக்கெண்டில் நம்ம இதை பற்றியெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது கல்யாண் ஜுவல்லர்ஸோட நியூஸ். நேற்று கல்யாண் ஜுவல்லர்ஸோட ரிசல்ட் வந்திருந்தது. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு டேல கல்யாண் ஜுவல்லர்ஸ் கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் வரைக்கும் ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னு இவங்க சொல்லியிருக்காங்கன்னா டேரிஃப் வந்து ஒரு கன்சர்னாக வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. டேரிஃப் பார்த்தீங்கன்னா ஒரு காரணமே வந்து கிடையாது. யூஎஸ்லாம் இவங்க பெருசாக பிஸ்னஸே வந்து பண்ண கிடையாது. ஆனால் டேரிஃப்னால இந்த ஷேர் இறங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய மெயின் பிஸ்னஸ் பார்க்கும்போது யூஏஇல தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா. ஆனால் இவங்க இப்படி டேரிஃப்னு போட்டு ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க. என்ன காரணம்னு ரியலாக நம்ம பார்த்தோம்னா வேல்யூவேஷன் ஒரு மெயினான ஒரு ரீசனாக இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு இருக்குது. இந்த கம்பெனிக்கு இவ்வளோ வேல்யூவேஷன் ரொம்ப அதிகம். பட் இன்னைக்கு இறங்குனாலும் திரும்ப வரக்கூடிய நாட்கள்லாம் வாங்கி இந்த பங்கை ஏற்றுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. பட் என்னமோ நடந்துட்டு போகுது. இந்த விலையில நம்ம இது பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதே தான் டைட்டனும் ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. டைட்டன் பார்க்கும்போது ஓரளவு பாசிட்டிவான பர்ஃபார்மன்ஸை இன்னைக்கு டேல போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு பங்கை இறக்கி ஒரு பங்கு பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கு. இறங்குனதுக்கு ஒரு காரணம், ஏறினதுக்கு ஒரு காரணம்ட்டு காரணங்கள் அடுக்கிட்டே இருப்பாங்க. பட் காரணத்தை பேஸ் பண்ணி நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம ஒரு நல்ல இடத்துல கிடைக்குதா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி மட்டும்தான் நம்ம திங்க் பண்ணணும். ஸோ அடுத்தது ரிலையன்ஸ்கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போது அதிக எம்ப்ளாயி கொண்ட நிறுவனமான டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. இப்போது டிசிஎஸை பின்தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல ரிலையன்ஸ் நிறுவனம் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நாலு லட்சம் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் நிறுவனத்தில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ரீட்டைலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலையன்ஸை தொடர்ந்து இந்த இன்ஃபோசிஸ் இருக்குது, அதுக்கப்புறம் தான் மற்ற விப்ரோ, ஐடிசி, ஐ ஹெச்சிஎல் டெக், அடுத்தது எஸ்பிஐ போன்ற நிறுவனங்கள் எல்லாம் வருது அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம், தொடர்ந்து இதே மாதிரி எம்ப்ளாயிஸ் வந்து நிறுவனங்களில் கூடிட்டே போகுது. அந்த கூடிட்டே போகிறதும் ரொம்ப நல்லது தான். ஸோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னும் வந்து பெரிய அளவுக்கு உருவாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பும். அடுத்தது கிராம்ப்டனோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் நடந்திருக்கு. ஒரு நூற்றி இருபத்தி நாலு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக கிராம்ப்டன் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிராம்ப்டனோட ரெவன்யூவும் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பேட்டும் பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் தான் ஆயிருக்கு. பட் பங்கு இன்னைக்கு டேயில் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. என்ன தான் கொடுத்தாலும் அந்த அளவுக்கு சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இல்லை, வேல்யூவேஷனும் ஃபேவராக இல்லை. ஸோ விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பஜாஜ் எலக்ட்ரிக்கலோட ரிசல்ட் வந்திருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இவங்க ரொம்பவே வந்து சொதப்பி வச்சிருந்த மாதிரி தான் என் கண்ணில் ஹெட்லைன் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ இந்த குவார்ட்டரில் லாபம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்களுடைய லாபம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் காரணமாக இந்த அளவுக்கு வந்து சுருங்கி இருக்கு. பட் இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போது போன quarter and year on year கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய சரிவு, கிட்டத்தட்ட பாதிக்கு மேலான சரிவை வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டே வந்து சந்திச்சிருக்கு. ரெவன்யூவும் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த குவார்ட்டரில் பஜாஜ் எலக்ட்ரிக்கலோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. திரும்பவும் ஃபிஃப்டி டூ வீக் லோவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இந்த பஜாஜ் எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது பிஎஸ்சியோட ரிசல்ட் வந்திருக்கு. இயர் ஆன் இயரில் டபுள் the ரிட்டர்னை பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி பண்ணியிருக்கு. பட் இன்னைக்கு டேயில் ஒரு ரெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை பிஎஸ்சி வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த குவார்ட்டரில் ஐநூற்றி முப்பத்தெட்டு கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கு. இதுவே போன வருஷம் பார்க்கும்போது வெறும் இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி தான். கன்சிஸ்டண்ட்டான ஒரு வளர்ச்சியாக பிஎஸ்சி வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இதுவும் ஒரு ஓவர் வேல்யூ, தொடர்ந்து இந்த வளர்ச்சி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் நம்ம இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சிலலாம் இந்த பங்கு பக்கம் திரும்பாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேபி இங்கேருந்து ஏறலாம் இந்த பங்கு, பட் ரிஸ்க் வந்து நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது ஹீரோ மோட்டார் கார்ப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹோண்டா நிறுவனம் ரெண்டு வண்டியை லான்ச் பண்ணாங்க. ஒன்று ஹண்ட்ரட் சிசியில், இன்னொன்று பார்த்தீங்கன்னா C B one twenty five Hornet அப்படின்ட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் ஒன்று லான்ச் பண்ணாங்க. இப்போ அதை டேக்கிள் பண்ணும் விதத்தில் ஹீரோ மோட்டர் கார்ப் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்காக ரெண்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி வண்டிகளை லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு முனைப்பில் இருக்கிறத தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல விஷயமும் கூட. ஹண்ட்ரட் சிசியை தாண்டி ஒரு பெரிய சக்ஸஸை ஹீரோவால் டேஸ்ட் பண்ண முடியாமல் தான் இருக்குது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி விட்டாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். அது போக மேவ்ரிக்குன்ட்டு ஒரு வண்டி வேறு இவங்க விட்டுருந்தாங்க அந்த நானூறு சிசியில், அதையும் வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போகிறதாகவும் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. பார்ப்போம் அடுத்து வரக்கூடிய மாடலாச்சும் கொஞ்சம் லுக்காக ஸோ ஒரு நல்ல காம்படிஷனை கொடுக்குமாங்கிறத, நல்ல சேல்ஸ் அதிகரிக்குமாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது அடுத்தது பயோகானோட ரிசல்ட்டு. ஸோ பயோகானோட நெட் நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கானா. போன வருஷத்து கூட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு அதர் இன்கம் வந்து வந்திருந்தது. ஸோ இந்த அதர் இன்கம் காரணமாக அவங்களுடைய ப்ராஃபிட் அதிகரித்து காமிச்சது. மற்றபடி பார்க்கும்போது பெரிய அளவுக்கு டிக்ளைன் இல்லை. இருந்தாலும் இவங்களுடைய பேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ கடனும் பார்க்கும்போது அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. இவங்களுடைய மெயினான ரெவன்யூ எங்கேருந்து வருதுன்னா பயோசிமிலர்ல இருந்து தான் பெருசாக ரெவன்யூ வந்துட்டு இருக்கு. பத்தாவது பயோசிமிலர் குளோபலாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கூடவே ஜெனரிக் பிஸ்னஸும் நல்ல பர்ஃபார்மன்ஸாக பண்ணுது. அதே மாதிரி இந்த கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் இந்த பிஸ்னஸும் ஒரு நல்ல க்ரோத்தை அச்சீவ் பண்ணியிருக்கிறதா பயோகான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் பயோகானுக்கு கடன் அதிகமாக இருக்குது. இந்த கடனெல்லாம் இவங்க எப்படி வந்து சால்வ் பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு இந்த பயோகானில் அவசரப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குக்கு யூனிவர்சல் பேங்க்காக மாறுறதுக்கான ஒரு அப்ரூவலை ஆர்பிஐ கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இந்த செய்தியினால பெரிய ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து ஏற்படலை. இன்னும் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இந்த ஏயு பேங்க் வந்து கொடுத்துருக்கிறதாவும் ஒரு டேட்டா இப்போ வந்திருக்கு. ஸோ நான் அப்ளை பார்க்கும்போது ஒரு ஒரு சதவீதத்துக்குள்ளான ஒரு ஏற்றம் தான் இந்த ஏயுவில் வந்து ஏற்பட்டிருந்தது. ஸோ பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரமாக இது யூனிவர்சல் பேங்க்காக மாறுதுன்ட்டு. பட் இருக்கிற யூனிவர்சல் பேங்க்கே போதும், இந்த செய்திக்காக இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணுன்ட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஜி இன்விட்டோட ரிசல்ட் ரீசெண்டாக வந்தது. ஸோ டிவிடெண்ட் பார்க்கும்போது மூணு ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டிவிடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு தான் டிவிடெண்ட்டுக்கான லாஸ்ட் எக்ஸ் டேட்டு. இன்னைக்கு இந்த பிஜி இன்விட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் ரூபா இறங்கியிருக்கு. அதுக்கு காரணம் டிவிடெண்ட் தான். ஆல்ரெடி இப்போது பிஜி இன்விட்டோட ட்ரெண்டே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ லாஸ்ட் டிவிடெண்ட் அப்போ பார்க்கும்போது ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தது. எப்போவுமே டிவிடெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், டிவிடெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது இறங்கிட்டே தான் இருக்கும். அதுதான் இதோட ட்ரெண்டாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் ட்ரெண்டை உடச்சு புது ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா பிஜி இன்விட் போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி திரும்பவும் அது கண்டினியூ ஆகுமா புது ட்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி கண்டினியூ ஆச்சுன்னா அடுத்த டிவிடெண்ட் கொடுக்கும்போது இந்த பிஜி இன்விட் ஹண்ட்ரட் எல்லாம் ஈஸியாக கிராஸ் பண்ணியிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இன்னும் ஒரு நாலு ட்ரேடிங் செஷன், அதாவது நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக்குள்ள இந்த நைன்டி ஃபோரை ரீச் பண்ணுது இல்லை நைன்டி ஃபோரை பிரேக் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஹண்ட்ரடை தாண்டறதுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ தான் வந்து டிவிடெண்ட் வாங்கின மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த டிவிடெண்ட்டை pginvit வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு நல்ல ஈல்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது இந்த pginvit மூலியமாக கிடச்சிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.